துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு வக்ர நிவர்த்தி. வக்ர நிவர்த்திக்காக பல பேர் ஏங்கிட்டு இருக்கோம். ஈவன் எல்லா ராசிக்காரங்களும் அது உங்களுக்கு செய்யும் 7. இவங்க பொதுவாகவே திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கு எப்போவுமே இந்த ராசிக்காரங்க இருந்தால் அந்த திருமணம் சொத்து சுகங்கள் இடம்லாம் எப்படி சார்?
முன்னாடி நின்னா
பொதுவாகவே இப்போ மைண்டில் இடம், வீடு, சொத்து சம்மந்தப்பட்ட சிந்தனை வந்துகிட்டே இருக்கும். பொதுவாக 5ல் ராகு பகவான் இருக்கும்போது இப்போ தான் இந்த பிரிக்கலாமா, பிரித்தா நல்லா இருக்குமா, டாக்குமெண்ட்டை திருத்தம் பண்ணலாமா, எழுதிக்கலாமா, இதே ஒரு சில பூர்வீக சொத்து இருக்காது.
பொதுவாக வீடு.
ஆனால் பூர்வீக சொத்து இல்லாதவர்களுக்கு ஒரு பிரச்சனை. VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு வக்ர நிவர்த்தி. வக்ர நிவர்த்திக்காக பல பேர் ஏங்கிட்டு இருக்கோம். ஈவன் எல்லா ராசிக்காரங்களும் அது உங்களுக்கு செய்யும் யோகம் என்ன? ஏன் சார் குரு வக்ர நிவர்த்தி ஆகணும்? இன்றைக்கி இருக்கிற தங்க ரேட்டு தாங்க குரு காரணம். இன்றைக்கி இருக்கிற உலக அளவில் ட்ரேடு வார் போயிட்டுருக்கு இல்லையா, அது பணத்துக்காக அந்த காரணம் இது. ஏன் மற்ற சென்ட்ரல் பேங்க்லாம் வாங்கி வாங்கி குவிக்கிறாங்க? குரு கோச்சாரத்தில் பாதிக்கப்படும் பொழுது உலக அளவில் வர்த்தகங்கள் பாதிக்கப்படும். மனித அளவில் கையில் இருக்கிற பணம் இதாகும். ஒருத்தர் தங்கத்தை அணுக முடியாத நிலைமை இருக்கும். இன்றைக்கி தங்கம், மஞ்சள் இதெல்லாம் ரேட்டு அபரிவிதமாக போயிட்டுருக்கு. அதோட தலைவர் பார்ப்போம். ரைட், இன்றைக்கி முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சார், நல்ல காலம் எப்பொழுது பிறக்கும், நான் ஜெயித்து விடுவேனா அப்படின்னு. இந்த துலாம் ராசிக்கு பொதுவாகவே தொட்டதெல்லாம் துலங்கும் காலகட்டம் தாங்க. குரு வக்கர நிவர்த்தி என்றால் குரு பலன் சுப பலனாக இருக்கிறது. உங்கள் ராசிக்கு 3, 5 வலுப்பெறும் காலகட்டத்தில் மகிழ்ச்சி அபரிமிதமாக இருக்கும். அதனால் துலாம்னாலே பேச்சு திறமை உண்டு, வாக்குப்பளிதம் உண்டு. என்ன இந்த ராசிக்காரங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று நகைச்சுவையாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. லைஃப்பை பேலன்ஸ் பண்ணுறது ராசிங்க. ஒர்க்கு பிஸியாக இருந்தாலும் ஃபேமிலியோடு இருக்கும். இவங்களுக்கு ரெண்டு குணம் இருக்குங்க. ரெண்டு குணம் அப்படின்னா என்னென்னா, ஒர்க் பண்ணுற இடத்துல அவ்வளோ பர்ஃபெக்டாக இருப்பாங்க. ஆனால் வேலை செய்ய முடித்த அடுத்த செகண்ட் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா வீட்டில் வேறு மாதிரி இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர் பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல ரெண்டு விதமான குணங்கள் இருக்கும். ஆனால் ரெண்டுமே அந்த இடத்துக்கு தேவையானதாக இருக்கும். தண்ணி எப்படி இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறுதோ அந்த மாதிரி உணர்வுகள் ரீதியாக உறவுகள் ரீதியாக என்ன பிணைஞ்சு போகிறது. காலபுருஷனுக்கு 7. இவங்க பொதுவாகவே திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கு எப்போவுமே இந்த ராசிக்காரங்க இருந்தால் அந்த திருமணம் முன்னாடி நின்னா சூப்பராக நடக்கும். இப்பொழுது உங்கள் ராசிக்கு 3, 5 உண்டு. முதல்ல நல்ல விஷயம், புது எலக்ட்ரானிக்கல் டிவைஸ், ஒரு ஃபோனாக இருக்கலாம், லேப்டாப்பாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் வருது. மீடியா துறையில் இருப்பவங்க, சினிமா சம்மந்தப்பட்ட துறையில் இருக்க அற்புதமான காலகட்டங்கள். செய்தி, பத்திரிகை இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அருமையான காலகட்டம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ரீசெண்டாக ஒருத்தர் கூட பார்த்தாங்க, இந்த பப்ளிகேஷன் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. புத்தக வெளியீடு முடியுமா? நிச்சயமாக முடியும். புத்தக வெளியீடுகள், பப்ளிகேஷனுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கிற காலகட்டம். மேடை பேச்சு உங்களுக்கு ஒரு புகழ் சேர்க்கும். உங்களுக்கு பாப்புலாரிட்டி இந்த மாதிரி யூடியூப்பில் பேசுகிறதா இருக்கலாம், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், சோசியல் மீடியாவில் செலிபிரிட்டியாகும் காலகட்டம் வந்துவிட்டன. அது வக்கர நிவர்த்தி வந்த உடனே பெருவிதமாக டக்கு டக்குன்னு நடக்கும். ரைட், இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு சிறப்பான காலகட்டம். சார் திருமணம் அப்படின்னு ஒரு பலன் இருக்குது. திருமண காலகட்டம் வந்தன, சுப தகவலாக இருக்குது. மனதுக்கு பிடித்த வரனாக அமைகிற காலகட்டங்கள். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டதில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இப்போ 7ஆம் தேதி உச்சமாக இருக்குது. இந்த ராகு டிகிரி தாண்டணும், அது ஒன்றே ஒன்று தான்.
கும்பத்தில் இருக்க ராகு டிகிரி தாண்டிட்டால் திருமணம் சூப்பர். இந்த நேரத்தில் மனதுக்கு பிடித்த வரனாக இருக்கும், அது சொல்லியாச்சு. குறிப்பாக ஒரு சிலர் வெளிநாட்டு வரன்கள் கொடுக்க மாட்டேம்பாங்க. நான் சொல்வேன், உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுதோ அதுபடி போய்க்கங்க, வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஒரு பெண் வீட்டார், நாங்கள் இந்த அவங்க சொல்கிற ரீஜன் பார்த்திங்கன்னா அந்த நாம் கரூர், ஈரோடு இந்த சுற்று வட்டாரம் தாண்டி வேற எங்கேயும் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. இல்லை வெளிமாநிலம் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. கடைசியில் கோயம்புத்தூர் பக்கம் கொடுத்தாங்க. இதுதான் நடந்த கதை. ஆனால் அந்த தம்பிக்கு நான் சொன்னேன், இல்லைங்க உங்களுக்கு வருகின்ற வரன் வெளிநாட்டு வரன் தான் வரும்னு. இந்த தம்பிக்கு கோயம்புத்தூர் சம்மந்தப்பட்டதுலேருந்ததே H1B visa கிடச்சி யூஎஸ் போயிட்டார். நான் சொல்கிறேன் 2 வருஷம் இன்னும் அங்கே தான் இருக்கார். 2 இயர்ஸ் பிஃபோரே அங்கே போயாச்சு. இப்போ கேட்டேன், எங்கெங்க உங்கள் பொண்ணு அப்படின்னா வெளிநாட்டு போயிட்டாங்க. அது பரவாயில்லைங்க அப்படிங்கிறார். அப்போ அது விதி, நம்ம இயற்கையாக என்ன வருதோ அதுதான். அது மாதிரி உங்களுக்குன்னு ஒரு வரன் இருக்கும். வரன் உள்ளூரா வெளியூரா வெளிநாடா அதை பார்த்துக்கங்க. எந்த திசையிலிருந்து வரும், உடன் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க, தெளிவாக இருக்கணும். இப்போ நிச்சயமாக உண்டு. ஒரு சிலருக்கு கோயிலில் வைக்க சொல்லுவோம். கல்யாண நாள் தாங்க முக்கியம். தோஷமுள்ள ஜாதகத்துக்கு திருமண நாளே தீர்ப்பாக இருக்கின்றன. அந்த திருமண ஜாதகம், கல்யாணம் தாலி கட்ட நேரத்தை ஜாதகமாக எடுத்து பலன் சொன்னாலே அவங்க திருமண வாழ்க்கையை சொல்லிடலாம். இதுதான் சூட்சம ரகசியங்கள் இந்த துலாத்துக்கு. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். சார், சொத்து சுகங்கள் இடம்லாம் எப்படி சார்? பொதுவாகவே இப்போ மைண்டில் இடம், வீடு, சொத்து சம்மந்தப்பட்ட சிந்தனை வந்துகிட்டே இருக்கும். பொதுவாக வீடு பராமரிப்புக்கு அற்புதமான காலகட்டம். வீடு பராமரிப்பு பண்ணுறோம், இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறோம், இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். வீடு கட்டுறீங்கன்னா லோன் போட்டு கட்ட வேண்டி வரும். லோன் சம்மந்தப்பட்டது. செகண்ட் ஹேண்ட் வீடு வாங்கி ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா? இந்த மாதிரி காலகட்டங்கள் இருக்கிற காலகட்டங்கள். சொத்து சுகங்கள் இடமா வாங்கி போட்டுட்டு பின்னாடி டெவலப் பண்ண வேண்டிய சூழ்நிலை உண்டு. இப்போ பூர்வீக ஊர், குலதெய்வ ஊர் கோயிலுக்கு ஏதாவது சென்று வர வாய்ப்புகள் ஏற்படுகின்றன. சென்று வந்தால் சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் குலதெய்வ கோயில் அழைக்கின்றன சொல்லலாம். ஒரு வாய்ப்பு வரும், ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வரும், இந்த ஃபங்க்ஷன் அந்த குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரைட், இது பண்ணால் நிச்சயமாக குலதெய்வ அனுகூலம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு ராகு பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கும்போது ஷேர் மார்க்கெட்டில் கவனங்க. இந்த நேரத்தில் பெரிய முதலீடுகள், ட்ரேடிங் சம்மந்தப்பட்டது வேண்டாம். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஆனால் ஏன் அப்படின்னா நேரத்தில் ஏற்றத்தாழ்வுகள், பொருளாதார ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள், ட்ரேடிங்கில் இந்த மாதிரி மாறுகிற காலகட்டம் மனசு பாதிக்கக்கூடியதாக இருக்கும். தேவையில்லை அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். நம்ம பேசுவோம், வேலையை பற்றி பேசணும், தொழில் பற்றி இதெல்லாம் இருக்குது, பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு முக்கியமான விஷயம், நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருந்தேன், Modern Paths exploring Vedic astrology for today. இந்த புக் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் கைடுங்க. இந்த புக்கத்தில் அட்வான்ஸ் வரைக்கும் இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்தாற்போல் வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வரணுங்கிறது ஒரு தீர்வில் தான் எழுதப்பட்டது. இதில் ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லித்தரும்போது அவங்களுக்கு எதெல்லாம் புரியலையோ அதை இன்னும் எலாபரேட் பண்ணி அந்த இடத்துல ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து எழுதியிருக்கு. ராகு கேது எப்படி வந்தது, அதோட பிளானட்டரி காம்பினேஷன் என்ன, அதோட பவர் எப்படி, இது தெரிஞ்சிருக்கு. நட்சத்திரங்கள், நட்சத்திரோட கோயில்கள் தெரியுமா? நட்சத்திரத்துக்கே பார்த்தீங்கன்னா உடல் உறுப்புகள் வரும். நட்சத்திரங்கள் என்ன செய்யும்? நட்சத்திரம் கிரகத்தையும் இணைத்தால் பலன் நிச்சயம்.
இந்த இணைவு தாங்க பிரச்சனை. நட்சத்திர கட்டம் அதே தான், கட்டம் வேறு பாவம் வேறு, ராசி வேறு பாவம் வேறு, இதெல்லாம் எக்ஸ்ப்ளனேஷன் இருக்குது. அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது, இதை செக் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த விஷயத்துக்கு வருவோம். சார், இப்போ வேலை மாறுதலுக்கு நிறைய காலகட்டமாக வந்திருக்கு. வேலை சம்மந்தப்பட்ட மாறுதல் ஏற்படுற காலகட்டம். பொதுவாக இப்போ வேலை மாறினா திருப்பி 2-3 மாதம் கழித்து வேலை மாறுதல் வந்துடும். பொதுவாக வேலை மாறுதல் வந்தவங்க கவனமாக பாருங்கள். பொதுவாகவே உங்களுக்கு ஜூன் ஜூலையில் நிறைய வேலைய மாறுதல்கள் உண்டு. அப்போ இன்னும் வளர்ச்சிகரமாக இருக்கும். பணம் சம்மந்தப்பட்டதில் இன்னும் அபரிவிதமாக வருகிற காலகட்டங்கள். இப்போ சினிமாவில் இருக்கிறவங்களுக்கே பார்த்திங்கன்னா வெளி மாநிலம், வெளியூர், ஒரு பாப்புலாரிட்டி, ஒரு பப்ளிசிட்டி பண்ண வேண்டிய நேரமாக இருக்குது. நிச்சயமாக மேல்நோக்கி வந்து விடுவீர்கள். ரைட். ஹெல்த் வைஸ் ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். இப்போ தான் எக்ஸசைஸ் பண்ணுறது, உடல் பயிற்சி, இது மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் உங்களுக்கு ஃபுட் கண்ட்ரோல் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் இரவு நேர உணவை குறைத்தால் இந்த ராசி செழுமையாக இருக்கும். நைட் டைம் ஃபுட்டு தான் கொஞ்சம் குறைக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். ரொம்ப ஹெவி ஃபுட்டு இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது. இப்போ பார்ப்போம் சார், பூர்வீக ரீதியான சொத்து ஒரு பேச்சுவார்த்தை உண்டு. 8க்குரிய 5 ராகு பகவான் இருக்கும்போது இப்போ தான் இந்த பிரிக்கலாமா, பிரித்தா நல்லா இருக்குமா, டாக்குமெண்ட்டை திருத்தம் பண்ணலாமா, எழுதிக்கலாமா, இதே ஒரு சில பூர்வீக சொத்து இருக்காது. ஆனால் பூர்வீக சொத்து இல்லாதவர்களுக்கு ஒரு பிரச்சனை, ரொம்ப நாளாக ஒரு ப்ராப்ளம் போயிட்டுருக்கு, அந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணலாம், இது மாற்றம் வருமா, இப்படி வந்து நிற்கும். பொதுவாக தந்தை தந்தை வழி உறவில் ஒரு மாற்றம் உண்டு. தாய் வழி உறவினுடன் கருத்து வேறுபாடு வர வாய்ப்புண்டு. கவனமாக பயன்படுத்தணும். வார்த்தை கரெக்டாக இருந்தால் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அளந்து பேசுங்க, உங்களை மதிச்சிட்டே இருப்பாங்க. அதிகம் பேசாதீங்க, மதிப்பை இழந்துருவீங்க. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட பண்ணுறவங்களுக்கு தான் இப்போ ஒரே குழப்பம், பண்ணலாமா வேண்டாமா. நிச்சயமாக நல்ல காலகட்டமாக இருக்குது. இதெல்லாம் பிஸ்னஸை ஜாதக ரீதியாக பார்த்து கூட்டா தனித்தா எப்படி பண்ணலாம், யார் கூட டைப் பண்ணலாம், இந்த காலகட்டத்தில் ஜெயிச்சிருவானா, இதை லாங் டேர்மாக வருவான். ஒரு தொழில் பண்ணால் கடைசியாக ஒரு 3 வருஷமாக நல்லா ஓடணும். எல்லாருக்கும் ஒரு சின்ன சர்க்கிள் இருக்கும், அதுலேருந்து மீண்டுடுவேனா, இப்படிலாம் பார்த்து பண்ணணும். இப்போ சினிமா, ரியல் எஸ்டேட், அரசியல் சம்மந்தப்பட்ட ஆதாயம் உண்டு. போஸ்டிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சங்கங்கள், சபையில் ஒரு பொறுப்புகள் கிடைக்கிற காலகட்டம் கோல்டன் டைமாக இருக்குங்க. இந்த மாதிரி இந்த ராசிக்கு சொல்லிகிட்டே போகலாம். பொதுவாக இன்சூரன்ஸ், ஃபிக்ஸட் டெபாசிட் கண்டிப்பாக இந்த ராசி போட்டே ஆகணும். இன்சூரன்ஸ் முகில் யோகங்கள் உண்டு. கவனமாக பயன்படுத்த வேண்டிய காலகட்டம். ரைட். இதை தாண்டி வேறு யாருக்காவது கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.